திருட்டுத்தனம் பண்ணுறதுல பக்கா கில்லாடிகள் சார் அவங்க. மக்களை ஏமாத்துறதுல வந்து அவங்க வந்து என்னது PhD வாங்கின ஆட்கள். ஏமாத்துறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, நிலத்தை ஆட்டை போடுறது, வேறு என்னென்னத்துல எல்லாம் முடிஞ்சளவு எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணுறது, எல்லாத்துலேயுமே அவங்க வந்து இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களில் PhD வாங்கினவங்க தான் திமுக காரர்கள். அவர்கள் அந்த ஒரு உச்சபட்ச பொய்யை சொல்ல முடியும் அப்படின்னு நிரூபித்து 4 வருஷம் வந்து அதன் மூலமாக மக்களுங்கிறத விட ஒரு மாணவ சமுதாயத்தை 4 வருஷமாக நம்ம ஏமாத்திருக்கோம். பாசிபிளே இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பாசிபிள், இது நடக்கும் நடக்கும்னு சொல்லி ஏமாத்தணும்ல, அதுக்கு இவர்களுக்கு இந்த மாணவர்கள் என்ன தண்டனை தர போகிறாங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. டு the extreme நான் என்னென்னலாம் பொய் சொல்ல முடியுமோ அந்த பொய்யவை 520 பொய்களை அச்சடித்து தெரு தெருவா நீங்கள் கொடுத்தீங்க. நீட் ரத்துன்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் தமிழ்நாட்டிலேருந்து 1 லட்சம் ஸ்டூடெண்ட் என்ட்ரன்ஸ் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீட் என்ட்ரன்ஸ் அப்படின்னா 4 வருஷம் 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டு. அப்போ 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டோட கனவுல நீ எதையோ ஒன்று கலந்துருக்கல, ஒரு விஷத்தை கலந்துருக்க மாதிரி தானே கலந்துருக்க. அப்போ இந்த 4 லட்சம் ஸ்டூடெண்ட்டு ஒரு கிளர்ச்சியை பண்ணுறான். உன் கட்சி ஆஃபீஸ் இருக்குமா? உன் கட்சி இருக்குமா? மொத்தம் குறிப்பாக இந்த யங் ஜென்ரேஷனை என்ன வேணாலும் வந்து ஏமாற்றலாம். இப்போ அந்த 4 லட்சம் குழந்தைகளோட அம்மா அப்பா எவ்வளோ கனவு கண்டு, இந்த நீட் ரத்தாகும், நம்ம பிள்ளை எப்படியாவது போயிடும் அப்படின்னு. நீ எதுக்காக இப்படி ஒரு ஃபால்ஸான நம்பிக்கையை அந்த மாணவர் சமுதாயத்திட்ட எதுக்கு கொடுத்தீங்க?